தமிழக அரசியல் சூழலில் அமைதியாக நடந்து வரும் மாற்றங்கள் தற்போது வெளிப்பட தொடங்கியுள்ளன. சமீபத்தில் வெளியான ஒரு கருத்து கணிப்பை அடிப்படையாக கொண்டு நியூஸ் 7 தமிழில் நடைபெற்ற விவாதம் 2026 தேர்தல் களத்தில் யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு முக்கிய விடைகளை முன்வைத்துள்ளது. ஸ்பிக் மீடியா மற்றும் ஐடம் வலம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு குறித்து நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில் நடைபெற்ற விவாதம் 2026 தமிழக அரசியல் களம் அதிமுகவுக்கு தெளிவாக சாதகமாக மாறி வருவதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. அந்த கருத்து கணிப்பில் தற்போதைய திமுக அரசின் மீது நிலவும் மக்கள் அதிருப்தி, சட்டம் ஒழுங்கு, விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு பற்றாக்குறை உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் ஆட்சி மாற்றத்திற்கான மனநிலையை உருவாக்கி இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக கிராமப்புறங்கள் முதல் நகர்ப்புறங்கள் வரை அதிமுக மீதான ஆதரவு மீண்டும் வலுப்பெற்று வருவதாகவும், மாற்றத்திற்கான மாற்று அரசியல் சக்தியாக மக்கள் அதிமுக தலைமையிலான கூட்டணியை பார்க்க தொடங்கியுள்ளதாகவும் விவாதத்தில் பேசப்பட்டது. 2026 தேர்தல் களம் திமுகவுக்கு எளிதானதாக இருக்காது என்றும், அரசியல் கணக்குகள் அனைத்தும் தற்போது அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக நகர்ந்து வருவதாகவும் அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். என்டிஏ என்ற சொல்லை ஒதுக்கி வைத்து அதிமுக கூட்டணி என்ற அடையாளமே மக்களிடையே வலுவாக பதிந்து உள்ளதாகவும், அந்த கூட்டணிதான் எதிர்வரும் தேர்தலில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய பிரதான சக்தியாக உருவெடுத்து வருவதாகவும் விவாதத்தில் வலியுறுத்தப்பட்டது. மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விவாதமும் 2026 தேர்தலில் தமிழக அரசியல் திசை மாறும் என்பதற்கான முக்கிய அறிகுறியாக பார்க்கப்படுகிறது.